தெரிஞ்சிருச்சு, ஆனா எனக்கு இருக்கிற கஷ்டம் வேற ஏதோ மாறி இருக்கு. ஒரு உதாரணம் சொன்னா, பள்ளியில் இருக்கும்பொழுது எனக்கு அந்த ஹோம்ஒர்க் வீட்டு பாடம் செய்யறது கஷ்டம். கல்லூரியில் இருக்கும்பொழுது நான் இன்னும் நல்லா படிக்கணும்னு கஷ்டம், என்னுடைய காதல் நிறைவேறணும்னு கஷ்டம். நான் வேலைக்கு போகும்போது என்னை விட நல்லா வேலை செய்கிறானுங்க, அவங்கள பார்த்து நான் இன்னும் நல்லா வேலை செய்யணுன்ற கஷ்டம். ஏகப்பட்ட விஷயத்துல நான் போட்டி மனப்பான்மையிலே இருக்கேன், ஏதோ ஒன்று தேடிக்கிட்டே இருக்கேன். ஆனா இந்த தேடுதல் ஓய்ந்த படா இல்லை. இன்னும் சொல்லப்போனா நம்ம வயதான பிறகும் எல்லாத்தையும் சேர்த்து வச்ச பிறகும் எனக்கு நல்ல ரெசிடென்ஷியல் ஹோம் கிடைக்குமா, நல்ல ஒரு வீடு கிடைக்குமா, அதுல தங்க முடியுமான்னு யோசனை. அது கிடைச்ச பிறகும் இவர்கிட்ட நான் பழக முடியுமா, அவர்கிட்ட நான் பழக முடியுமா, எனக்கு முடியாம போச்சுன்னா யார் செய்வா, யார் பார்த்துப்பான்னு ஒரு கேள்வி. இப்படி எப்பொழுதுமே ஒரு கேள்வியை நோக்கி ஒரு தேடுதல்லையே இருக்கும். அந்த தேடுதலுக்கு உண்மையான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள இருக்கக்கூடிய பாதுகாப்பற்ற தன்மை. அதாவது நம்ம என்ன சொல்றோம், ஒரு செக்யூரிட்டியை தேடிக்கிட்டே இருக்கோன்றார் Jiddu Krishnamurti. அழகா சொல்றாரு, எப்பவுமே நீ ஒரு பாதுகாப்பை தேடிக்கிட்டே இருக்கப்பா, ஆனா உண்மையிலேயே வாழ்க்கையில அந்த பாதுகாப்பு கிடையாது. நீ வந்து ஒரு இன்செக்யூர்டா வாழ்ந்து பாரு. நம்ம என்னன்னா, ஒரு வேலையா அது செக்யூர்டா இருக்குமா, நான் இதுலயே உட்கார முடியுமான்னு யோசிக்கிறோம். ஒரு உறவா அந்த உறவுல எப்பொழுதுமே மகிழ்ச்சியா இருக்குமா, நான் அவங்கள பிடிச்சி வச்சுக்க முடியுமா, ஒரு பொருளா அது எப்பொழுதுமே என்கிட்ட இருக்கணும். ஆனா வாழ்க்கை அப்படி கிடையாது. வாழ்க்கை நதி போல, அதுல செக்யூரிட்டின்னு ஒரு விஷயமே கிடையாது. இன்செக்யூர்ல நீ இன்செக்யூரிட்டியை பார்க்க ஆரம்பிச்சிட்ட, அது உனக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னா வாழ்க்கை உன்னை எங்கேயோ கொண்டு போகும். அதாவது அந்த உண்மையான மகிழ்ச்சின்றது அப்பதான் வரும். நீ அந்த இன்செக்யூரிட்டியை பாருன்றார். ஆனா நம்ம அதை போட்டு மறைக்கிறோம். எப்படி நம்ம பசிச்சதுன்னா அதை அடைக்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு உள்ள போடுறோமோ, அது போல நம்ம ஏகப்பட்ட லட்சியத்தை உருவாக்குறோம், ஏகப்பட்ட இலக்குகளை உருவாக்குறோம். உருவாக்கி நாம் அதை மறைச்சி போய்கிட்டே இருக்கோம். ஆனால் கடைசியில வரைக்கும் நாம் அதை பார்க்கறதும் கிடையாது, ஒரு நிலைத்த மகிழ்ச்சியில் இருக்கிறதும் கிடையாது. எப்படி நிலைச்ச மகிழ்ச்சியில் இருக்கிறதுக்கான கேள்விதான் நம்முடைய சமயங்கள் வந்தது. சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய முன்னை விட ஒரு பெரிய ஆளை நான் காமிக்கிறேன், அந்த பெரிய ஆளை நீ பிடிச்சிக்கோ, அப்போ உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்ற மாதிரி ஒரு வழியை கொடுக்குறாங்க. ஆனா உண்மையிலேயே பாருங்க, நாம நமக்குள்ள பார்த்துருக்கோமா, நமக்குள்ள எதனால இந்த விஷயங்கள் நடக்குதுன்ற விஷயத்தை யோசிச்சிருக்கோமா? ஜேகே வந்து பார்த்தீங்கன்னா what are you doing with your லைஃப்ன்ற இந்த புத்தகத்தை சிந்திச்சுட்டு இருக்கோம். இதுல வந்து ஒரு அருமையான வரிங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதாவது தாட் திங்கர் ரெண்டு வார்த்தை யூஸ் பண்றார். Without a thoughts thinker cannot எக்ஸிஸ்ட்ன்றார். சிம்பிளா சொல்லணும், உங்களுக்கு எளிமையா சொல்லணும் அப்படின்னா, எண்ணங்கள் இருக்கு, இந்த எண்ணங்கள் இருக்கவே தான் சிந்திப்பவன் ஒருத்தன் இருக்கான்றார். நல்ல ஒரு அருமையான ஒரு ரிவிலேஷன், ஒரு வெளிப்பாடுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிந்திக்கிறவன், இப்போ நான் வந்து இந்த புத்தகத்தை பற்றி சிந்திக்கிறேன்னா, இந்த புத்தகத்தை பற்றிய எண்ணம் இருந்தால் தான் சிந்திக்க முடியும். அப்ப எண்ணம்னா என்ன? எண்ணம்னா நம்ம நினைவுல சேமிக்க வச்ச ஒரு விஷயத்துடைய வெளிப்பாடு, ஒரு ரியாக்ஷன், செயல்பாடு தான் எண்ணம் அப்படின்னு சொல்றாரு. ஆக இப்ப எண்ணம்னு இருக்குன்னா அந்த சிந்திக்கக்கூடிய எண்ணுகிறவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்ணம் உருவாக்கிய ஒரு விஷயம் தான். இந்த எண்ணமும் சரி எண்ணுகிறவனும் சரி, இது ரெண்டுமே நிலையானது அல்ல.
அப்படின்னு ஒரு பெரிய விஷயம் சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வந்ததுன்னா அந்த கஷ்டமும் நிலையானது இல்லைன்றதை புரிஞ்சுக்குங்க. நீங்க நல்லா அதை வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த வாழ்க்கை உங்களை எங்கேயோ கொண்டு போகும். உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கு, உங்களுக்கு தீரா துயரம் இருக்குன்னா அந்த துயரத்தை தீர்க்கிறதுக்கு ஏகப்பட்ட எண்ணத்தை போட்டு மனசை போட்டு குழப்பாதீங்க. அதை நீங்க வேடிக்கை பார்க்க முடியுமான்னு பாருங்க. இதை தான் ரமணன் சொல்றாரு, ஒரு மிகப்பெரிய ஆன்மீக வாழ்க்கை எதுன்னா ரியாக்ட் பண்ணாம இருப்பா. ஒரு மிகப்பெரிய கஷ்டம் இருக்கு, அதுக்கு உடனடியாக ரியாக்ட் பண்ணாது, அது நீ வெளியிலிருந்து பாரு. அப்படி பார்க்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்னா எண்ணம் வந்து தீர்ந்து போகும். அதாவது எண்ணம் இல்லாம போகும். எண்ணம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல காலம் இல்லை, காலம் இல்லைன்னா அந்த இடத்துல கர்மம் இல்லை, கர்மம் இல்லை அப்படின்னா உனக்கு வந்து ஒரு பழைய வாசனைகள் இல்லை. அப்போ நீ ஒரு முக்தி நிலையில இருப்ப. ஆக ஞானிகளுக்கு கஷ்டமே இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டால் நிச்சயமா சொல்றேன், ஞானிகளுக்கு இருக்க கஷ்டம் நமக்கெல்லாம் கிடையாது. ஆனா ஞானிகள் எப்படி மகிழ்ச்சியா இருக்காங்கன்னா இந்த ஒரு சீக்ரெட், இந்த ஒரு ரகசியத்தை அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இந்த ரகசியம் தான் நமக்கு JK அவர்கள் எளிமையாக கொடுத்திருக்காரு. What are you doing with your லைஃப்ன்றத புத்தகத்துல இந்த ரகசியம் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் திருமுறைகள்ல இருக்கு, சாத்திரங்கள்ல இருக்கு, தோத்திரங்கள்ல இருக்கு, சைவ சமயத்துல இருக்கு, இன்னும் ஏகப்பட்ட சமயங்கள்ல பொதிஞ்சிருக்கு. அந்த விஷயத்தெல்லாம் நம்ம தினம்தோறும் சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்னா நீங்க இந்த காணொலியை மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. ஆக நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா நாம செய்ய வேண்டியது நமது எண்ணங்களை நாம் பார்ப்பது, ஆராய்வது. அது தியானம் மூலமாக செய்யலாம், அல்லது நம்மை நாம் கவனிக்கக்கூடிய செயல்பாடாக இருக்கலாம். இதெல்லாம் நாம செய்யும் பொழுதும் இப்படிப்பட்ட இந்த புத்தகங்களை சிந்திக்கும் பொழுதும் நிச்சயமா நம்ம வாழ்க்கை ஒரு நல்ல ஒரு நிலைக்கு போகும்ன்றது சந்தேகமே கிடையாது. மீண்டும் அருமையான காணொலியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.